வணக்கம். K S R Tamil T V செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி தாலுகா விழிஞ்சம்பாக்கம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீதேவி நகரில் நிகழும் ஸ்ரீ விளம்பி வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பத்து இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மீன லக்னத்தில் சந்திர ஓரையில் கும்பாபிஷேகம் அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் இரண்டாம் படைவீடு திருக்கோயில் மூன்று நாட்கள் நீங்க விமர்சையாக நடைபெற்றது.
காமாட்சி காயத்ரி முக்கண்ணி சாவித்ரி சரஸ்வதி காமேஸ்வரி ஈஸ்வரி தாரணி பூரணி புவனேஸ்வரி பரமேஸ்வரி ஜெகதீஸ்வரி அகிலாண்டேஸ்வரி பார்வதி ஆனந்தி மாதங்கி பஞ்சாட்சரி வேதாளி சுந்தரி துரந்தரி ஆதீஸ்வரி கௌமாரி வாராகி சாமுண்டி மகிஷாசுரமர்த்தினி ஸ்ரீதேவி கமலையே விமலையே அமலையே மங்களே சாந்தினி சங்கரி சுமங்கலி திரிபுர சுந்தரி ஸ்ரீகாளி ஸ்ரீ துர்கா நாராயணி பிராமணி பகவதி மூகாம்பிகே வேதாந்தி மகேஸ்வரி அபிராமி மூகேஸ்வரி பூதேஸ்வரி அகிலேஸ்வரி வேதரூபிணி வேதேஸ்வரி சாரதே தேவேஸ்வரி வாகேஸ்வரி கராளி உமா மகேஸ்வரி வைஷ்ணவி கோமதி பீஜாட்சரி தாட்சாயணி ஏகேஸ்வரி குமாரி பைரவி ஓங்காரி சிவேஸ்வரி விசாலாட்சி மீனாட்சி ராஜேஸ்வரி ஜெயதேவி ஜெயேஸ்வரி ஜெகன்மோகினி இந்திராட்சி திரிபுரேஸ்வரி புராந்தகி பரிபூரணி பரமேசி ஜெகம்பவி குண்டலினி காராணி கருமாரி மகமாயி சிவமணி வீரேஸ்வரி தர்ம சம்வர்த்தினி தீர்த்தேஸ்வரி தந்திரேஸ்வரி யந்திரேஸ்வரி யதீஸ்வரி சக்தேஸ்வரி பீடேஸ்வரி ஜெயேஸ்வரி தத்வேஸ்வரி தர்மேஸ்வரி சப்தேஸ்வரி ஏகேஸ்வரி ஏகாட்சரி நாதேஸ்வரி விஸ்வேஸ்வரி தீட்சேஸ்வரி தீரேஸ்வரி யோகேஸ்வரி வர்ணேஸ்வரி வாமேஸ்வரி காலேஸ்வரி வேதேஸ்வரி மகாசக்தி காத்யாயனி ஜுவாலாமுகி அன்னபூரணி ஞானாம்பிகே அஷ்டலக்ஷ்மி. உன்னருகில் வேங்கை நஞ்சுடைய நாகம் சீறி வரும் சிம்மம் கோரமுக மகிஷம். அம்மா உன்னை கண்டதும் இவைதான் அடங்குமே எங்கள் மனக்குரங்கிற்கேன் இந்த ஆட்டம். அன்று ஒரு நடனம் கலியுகத்தை காக்க இன்று உடன் வரணும். அம்மா அழுதேனம்மா உன்னை தொழுதேனம்மா உன் துணையோடுதான் எங்கள் வாழ்க்கை. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. வலது கையில் சூலம் இடது கையில் டமருகம் வில்வேல் சக்கரம் கொடுவாய் கொண்டே அவள் தோன்றுவாள். சிங்கமுதுகின் மேலே அன்னை அவள் தோன்றுவாள். அந்த அன்னைக்கு தான் இன்று பூஜை.
எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே.
எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அன்று முதல் நாள் நிகழ்ச்சி காலை ஆறு மணி அளவில் கிராம தேவதை ஸ்ரீ பொன்னி அம்மனுக்கு சிறப்பு பூஜை மற்றும் காலை ஏழு மணி அளவில் விக்னேஸ்வர பூஜை, ஸ்ரீ கணபதி நவகிரக லட்சுமி ஹோமம், தான பூஜை, கோமாதா பூஜையுடன் நடைபெற்று பூரணாகதி பிரசாதம் வழங்கப்பட்டது. மாலை ஐந்து மணிக்கு பிரவேச பலி, வாஸ்து சாந்தி பூஜை, மிருன்சங்கரஹணா பூஜை, அங்குரார்ப்பண பூஜை, நாட்டிய கலை நிகழ்ச்சி மற்றும் மாணவர்களின் சிறப்பு நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்று
जटाकटाह संभ्रम भ्रमन्निलिम्प निर्झरी विलोल वीचि वल्लरी विराजमान मूर्धनि। धगद्धगद्धगज्ज्वलल्ललाट पट्ट पावके किशोर चन्द्रशेखरे रति प्रतीक्षणं मम।
ஆச்சாரிய rahaபந்தனம், முதற்காலையாக பூஜை, யாகசாலை பிரவேசம், முதற்கால யாக பூஜை நடைபெற்றதுடன் பூரணாகதி தீபாராதனை பிரசாதமும் வழங்கப்பட்டது. இரண்டாம் நாள் விசேஷ சாந்தி, இரண்டாம் கால யாக பூஜை, விமான கோபுர கலச ஸ்தாபனம், கலசம் வைத்தல், விசேஷ ஹோமம், பூரணாகதி தீபாராதனை பிரசாதம் வழங்குதல், அக்ஷபந்தன மருந்து சாத்துதல் என்பனவை நடைபெற்றது. மூன்றாம் கால யோக பூஜை, சுமங்கலிகள் பங்கு பெறும் திருவிளக்கு தீப பூஜை. இதில் ஜெயகோபால் கருடியா, விவேகானந்தா வித்யாலயா பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கன்னியா பூஜை, சுவாசதனி பூஜை, பிரம்மச்சாரி பூஜை, தீபஸ்தாபனம், விசேஷ ஜப ஹோமம், பூரணாகதி பிரசாதம் வழங்குதல்,
धराधरेन्द्र नन्दिनी विलास बन्धु बन्धुर स्फुरद्रुगन्त सन्तति प्रमोदमान मानसे कृपाकटाक्षधोरणि निरुद्ध दुर्धरापदि क्वचिद्दिगम्बरे मनो विनोद मे भुवस्तुनी।
जटाभुजङ्ग पिङ्गळ स्फुरत्फणामणि प्रभा कदम्ब कुङ्कुमद्रव प्रलिप्त दिग्वधूमुखे।
ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீல ஸ்ரீ சங்கராச்சாரியார் ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி ஆகா சுவாமிகள் ஆகியோர் இடம்பெற்றனர். கல்வி அமைச்சர், தமிழ் வளர்ச்சி கலை வரலாறு துறை, தமிழ் ஆட்சி மொழி, தமிழர் பண்பாடு மற்றும் தொல்லியல் துறை அமைச்சர் திரு மா க பாண்டியன் அவர்களும் உடன் திருமதி மகா பாண்டியன் அவர்களும் ஆர் சி தீனதயாளன் ஆவடி பால் நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவர் மற்றும் ஆவடி அஇஅதிமுக முப்பதாவது வார்டு கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्यशिरोदिनि वासिनि विष्णुविलासिनि विष्णुनुते भगवति हेशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
ॐ शङ्कर्ये नमः। ॐ श्रीकर्ये नमः। ॐ सात्वै नमः। ॐ सातोदर्ये नमः।
மூன்றாவது நாள் நான்காம் காலை யோக பூஜை, பிம்பசுத்தி, ரசகாபந்தனம், நாடி சந்தனம், ஸ்பர்ஷாகித்தி யாகசாலையில் இருந்து கடம் புறப்பட்டு ஒன்பது பதினைந்து மணிக்கு ஆனந்த விநாயகர், ஸ்ரீதேவி கருமாரி அம்மன், கலிய பெருமாள் பரிவார மூர்த்திகள், விமான கோபுர மகா கும்பாபிஷேகம், தீபாராதனை, மூலஸ்தானங்கள் கும்பாபிஷேகம், தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல், எஜமான ஆச்சாரிய உற்சவம் போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றது. இரவு ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட சிறப்பு உறுப்பினர்கள் திரு கே கிருஷ்ணமூர்த்தி சிவாச்சாரியார், தலைமை அருள்மிகு தேவி கருமாரி அம்மன் திருக்கோவில் திருவேற்காடு, திரு எம் வி தண்டாயுதபாணி சிவாச்சாரியார், ஸ்ரீ மான் உவே மோகன் பட்டாச்சாரியார், ஸ்ரீ உவே முரளி பட்டாச்சாரியார், ஸ்ரீ ஆராம் பிரசாத் உதவி பட்டாச்சாரியார், சிறப்பு அழைப்பாளர்களாக கா பே அசோக்குமார் இணை ஆணையர் இந்து சமய அறநிலையத்துறை வேலூர், க ரமணி உதவி ஆணையர் இந்து சமய அறநிலையத்துறை காஞ்சிபுரம், தா வெங்கடேஷ்குமார் தக்கார் ஆய்வர், மா அமுதா செயலர் அலுவலர் மற்றும் திருக்கோயில் பணியாளர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள், செயலாளர் டாக்டர் திரு இளங்கோவன், நிர்வாக அறங்காவலர் ஏ என் ரமேஷ் பாபு, ஸ்தபதி ஜே முருகதாஸ் மற்றும் ஆவடி ஜெயகோபால் கரோடியா விவேகானந்தா இல்ல தலைமை ஆசிரியர் மற்றும் இவர்கள் பள்ளி மாணவ மாணவிகள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட ஆவடி எல்ஐசி கார்த்திகேயன். செய்திகள் வாசிப்பது கீர்த்தனா சவுந்தரராஜன்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயி, தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயி.
गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि विष्णुनुते भगवति देशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।